நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வருகிறார்கள். மதீனாவுக்கு வந்த உடனே சஹாபிகள் எல்லாம் போய் ரசூலுல்லாஹ்வை பார்க்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வை பத்தி ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கிறதுனால சஹாபிகள் ஒவ்வொருவரும் போய் தன்னால் முடிந்த பொருளாதாரத்தை, செல்வத்தை அல்லது வேற எதையாவது கொடுத்துட்டு இந்த மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்காக இதை வச்சுக்கோங்க நபியே, ஏன்னா மஸ்ஜிது நபவி கட்டுறாங்கல்ல, அதற்காக வேண்டி நிறைய பேர் கொடுத்தாங்க. யாரெல்லாம் கொடுக்கிறார்களோ கொடுத்தது ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கல, இந்த மார்க்கத்துக்காக கொடுத்தாங்க. அப்படி கொடுக்கிற நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் இதற்கு பகரமாக உங்களுக்கு சூனத்தை தரட்டும் என்று பிரார்த்திப்பார்கள். அந்த பிரார்த்தனைகளை கேட்டு கொடுத்துட்டு வந்த சஹாபிகள் அப்படி தெருவுல போகும்போது, நான் பார்த்துட்டேன் ரசூலுல்லாஹ்வை பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன் ரசூலுல்லாஹ்வை பார்த்துட்டேன், ரசூலுல்லாஹ்ட்ட நான் பேசிட்டேன், ரசூலுல்லாஹ்வை நான் தொட்டுட்டேன், ரசூலுல்லாஹ்வுக்கு நான் இதை கொடுத்துட்டேன், ரசூலுல்லாஹ் எனக்காக பிரார்த்தனை செய்தார்கள், ரசூலின் வாயிலிருந்து எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னால் அதை விட இந்த உலகத்தில் வேற என்ன வேண்டும் எனக்கு, அதனால் என்னால் எதெல்லாம் முடிகிறதோ அதையெல்லாம் நான் கொடுக்கிறேன் என்று சஹாபிகள் பேசிட்டு போறத இந்த ஊர்ல இருக்கிற ஒரு ஓரமா இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு விதவையான தாய், அந்த அம்மாவுக்கு வருமானத்துக்கு வழியே இல்லை. தாயோ தகப்பனோ அண்ணன் தம்பியோ கிடையாது. அந்த அம்மா இதை கேட்டுட்டே இருக்குது. அந்த அம்மாவும் முஸ்லீம் தான், இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான். இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற அந்த அம்மா ஆண்களும் பெண்களும் போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஏதாவது அன்பளிப்பு கொடுத்து அதற்கு பகரமாக சூனத்தை கொண்டு சுப செய்து வாங்கி வருகிறார்களே, எனக்கும் சொர்க்கம் வேணுமே, நானும் ரசூலுல்லாஹ்ட்ட எதையாவது கொடுத்துட்டு ஒண்ணுமில்ல.